வணக்கம் நண்பர்களே, சிவா அயலி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம பாவை பாப்பா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் காம்படிஷனில் எடுக்கிறாங்க. இந்திராணி கதை சொல்லி கொடுத்து அந்த ப்ரைஸை எடுக்கிறாங்க. இந்த கதையை பேப்பரில் பாவை பாப்பா வின் பண்ணதையும் போட்டு விட்றாங்க. அதை படித்த வர்மாக்கி பித்து பிடிச்சதுக்குனாங்க ஆயிடுது. நம்மளோட கதை இது வந்து இந்திராணிக்கு அப்பாவுக்கு தெரியும், எனக்கு தெரியும், அதோட ஒரு போலீஸ்காரிக்கும் தெரியும். அந்த போலீஸ்காரி யாரு அப்படின்னு வந்து இப்ப சொல்லு இந்திராணி அப்படின்னு வந்து பாவை பாப்பாவை கடத்தி வச்சு நம்ம வர்மா இந்திராணிய அளவிடுறாங்க. நம்ம சிவாயும் அயலியும் அதிரடியா வந்து பாவை பாப்பாவை மீட்க களம் இறங்குறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம வர்மாவுக்கு ஆப்பு வச்சு பாவை பாப்பாவை மீட்கிறாங்க நம்ம அயலி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். சொத்தை விற்கிறதுக்கு போயாச்சு. அப்போ நம்ம நம்மளுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஷேரு இந்திராணிக்கு போயிட்டா நம்மளுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து மீதி உள்ளதுதான் வரும். அப்படி எப்படி ஒத்துக்க முடியும் அப்படின்னு வந்து ரித்திவிகா கபிலனை கூட்டு கூட்டு அவருக்கு மண்டையை வந்து பிரெயின் வாஷ் பண்றாங்க. ஆனா நம்ம கபிலன் சொல்லிடுறாங்க, இதெல்லாம் எங்க பெரியப்பா ஓனா சம்பாதிச்சது, அவங்க தான் வந்து அந்த ட்ரஸ்ட்டுக்கு எழுதி வச்சதுனால தான் இப்போ கூட அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எல்லாத்துக்கும் ஷேர் இருக்கு. இதை இந்திராணி அக்கா நினைச்சா தராம கூட இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதெல்லாம் முடியாது, முறைப்படி இப்போ எல்லாரும் சேர்ந்து தானே இருக்கோம், நம்மளுக்கும் ஈக்குவல் ஷேர் வேணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ரித்திவிகா இந்த சொத்தை வித்து எப்படி நீ ரூபாய் எடுப்ப, நான் பாத்துறேன் அப்படின்னு வந்து கையில அடிபட்டதுக்கு சோவை காட்டுறாங்க. எல்லாரும் சைனை போடுறாங்க. நம்ம ரித்திவிகாக்கு கட்ட வருது, இவளும் சைன் போடணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ஐயையோ என்னால போக முடியும் போட முடியாது, என் கையில அடிபட்டிருக்குன்னு அப்படின்னு வந்து பிஹேவ் பண்ணிடுறாங்க. கடைசியில பார்த்தோன்னா இனி அப்போ இவளுக்கு சைன் வந்து எப்படி கிடைக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒரு பரபரப்பு ஆகுது. அதோட பார்த்தோன்னா நம்ம ரித்திவிகா எல்லாத்துட்டையும் வந்து சொல்றாங்க, இந்த பாருங்க, இந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை ஒழுங்கா கொடுக்கல, அதனால நான் இந்த வீட்டை விட்டு கிளம்பலாம்னு முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னு வந்து அங்கிருந்து கிளம்ப கம்பியை நீட்டதுக்கு வேணும்னு நம்மளோட சைனுக்காக இவங்க எல்லாருமே வந்து கெஞ்சணும், முக்கியமா இந்திராணி வரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல களை இறங்கி நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு வந்து கோபிச்சுக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லலாம். இதை பாக்குறாங்க சிவாயிலி, வேணும்னு தான் இந்த ரித்திகா இவ்வளவு தில்லுமுல்லையும் பண்ணிட்டு போறா, நல்லாவே தெரியுது, எப்படியாவது அவளை முடக்கி இங்க வர வைக்கிறது எங்களோட பொறுப்பு அப்படின்னு வந்து இந்திராணிட்ட சொல்லுறாங்க. அதோட அந்த சொத்தை வாங்க வந்தவங்க, என்னங்க அந்த பொண்ணு கோபிச்சுட்டு போயிட்டா, இனி அந்த சைனுக்காக நாங்க ஃபாரின் போக வேண்டியது இருக்கு, அதை விட்டுட்டு வர முடியாது, எங்களுக்கு பிளேட்டும் இருக்கு, அப்படி இருக்க நேரம் நாங்க இனி அவளுக்காக காவல் இருக்க முடியாதுல்ல, இப்ப நீங்க விற்காட்டா இனி ஒரு காலமும் விற்க முடியாத அளவு செக்கு வச்சிருப்பேன் இந்திராணி அப்படின்னு வந்து அந்த இடத்துல மிரட்டுறாங்க. என்னடா பண்ண அப்படின்னு வந்து இருக்க நேரம் தான் கவலைப்படாதுங்க அண்ணி, ரித்திவிகாவை வர வைக்கிறது என்னோட பொறுப்பு அப்படின்னு வந்து நம்ம அயலி வந்து ரித்திவிகாவை வந்து கூப்பிட போறாங்க. அப்பதான் நம்ம ரித்விகா மைண்டில் நீ இப்படி வந்து கோபிச்சுக்கிட்டு வந்தா கபிலன் என்ன வேணாலும் முடிவெடுப்பான். ஏன்னா கபிலனுக்கு இந்திராணி தான் முக்கியம், நீ ரெண்டாவது தான். அப்போ உன் நிலைமைய பார்த்துக்க, நீ இப்போ சைனை போடாட்டா கண்டிப்பா இந்திராணிக்கு தான் அவன் முதல் இதை கொடுப்பான். நீ ஒன் நீ அவன் மனசுல இருந்து போயிடுவா, அது பிறகு உன் லெவல் உனக்கே தெரியும் அப்படின்னு வந்து நீ செங்கோட்டு பரம்பரையோட மருமகளா இருக்கிறது தான் வரதான் உனக்கு மதிப்பு. நீ என்னைக்கு வந்து சாதாரண ரித்திகாவோ ஆர்னியோ அன்னையிலேருந்து உனக்கு மதிப்பு இல்லை, எல்லாம் கபிலன் கையால தான் இருக்கு. கபிலன் உன்னை வந்து நீ வந்து இப்போ சைன் போடாட்டா உன்னை என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு வந்து பிரெயின் வாஷ் பண்றாங்க. இதை கேட்டனா ஐயையோ கபிலன் என்ன ஏதோ வந்து விவாகரத்தை அப்படியெல்லாம் களை இறங்கிடக்கூடாது, ஏன்னா இந்திராணி எனக்கு சைன் இல்லாட்டுனா கண்டிப்பா என்னை பிரிக்க தான் ட்ரை பண்ணுவா அப்படின்னு வந்து நான் வாரேன் இப்பவே அப்படின்னு வந்து அடிச்சு புரண்டு வந்து சைன் போட்டு வந்து கதையை முடிக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம பாவை பாப்பாவுக்கு ஒரு ஸ்கூல்ல ஒரு காம்படிஷன் வருது. அந்த காம்படிஷன்ல வந்து வந்து கதை சொல்லும் காம்படிஷன். அப்போ கதைக்கு வந்து அவங்க ஓன் இந்திராணி அவங்க ஓன் அப்பா காலத்துல நடந்த ஒரு ஒரிஜினல் கதை வந்து சொல்லுறாங்க. அந்த கதையை வந்து நம்ம பாவை பாப்பாயிட்டு சொல்லி கொடுத்து அவங்க ஸ்கூல் காம்படிஷன்ல நம்ம பாவை பாப்பா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் தான் எடுத்துறாங்க. இதை பத்திரிகையில நியூஸா வருது. இந்த கதையை வர்மா படிக்கிறாரு. அவருக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. இது என்னோட கதை, என்னோட வாழ்நாள்ல நடந்தது, இது எனக்கும் இந்திராணிக்கு அப்பாக்கும் ஒரு போலீஸ்காரிக்கும் தான் தெரியும். அந்த போலீஸ்காரியை பற்றிய டீட்டெயில் தெரியல. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிக்கிறாங்க வர்மா. இந்த இந்த விஷயத்தை இந்திராணிகிட்ட கேட்கனா அவளுக்கு பொண்ணு படிக்கல அந்த ஸ்கூலு, அங்க போய் வந்து அந்த பொண்ணை கடத்தணும் அப்படின்னு வந்து பாவை பாப்பாவை கடத்திறாங்க. இங்க வந்து நம்ம அயலிக்கு வந்து நம்ம பாவை சொன்ன கதையில வரக்கூடிய போலீஸ்காரங்க எங்க அம்மா அப்பா கேரக்டர் மாதிரி இருக்கு அப்படின்னா நிச்சயமா எங்க அம்மாவை பற்றி ஏதோ ஒரு விஷயம் இந்த இந்திராணியோட அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஃபீல் பண்றாங்க. நம்ம பாவை பாப்பாயிட்ட இந்த கதையை வந்து உங்க அம்மா எப்படி சொல்லி தந்தாங்க அப்படின்னு எல்லாம் கொஞ்சம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு வந்து நம்ம அயலி வந்து பாவை பாப்பா கிட்ட போய் பாக்குறாங்க ஸ்கூல்ல. அப்போ பாவை பாப்பா இல்லை. அப்பதான் இந்திராணிக்கு கால் பண்றாங்க. என்னக்கா என்ன அண்ணி உங்களோட பொண்ணு இன்னைக்கு ஸ்கூல்ல காணல, கூட்டிட்டு போயிட்டீங்களா வீட்டுக்கு அப்படின்னு வந்து கேட்க நேரம் என்ன சொல்ற அயலி, என் பொண்ணு ஸ்கூல்ல தானே இருந்தா அப்படின்னு வந்து கேட்க நேரம் காணல அப்படின்னா பொண்ணை யாரோ கடத்திருக்காங்க, நிச்சயமா இது வர்மாவோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம அயலி வந்து ஸ்கெட்ச் ஸ்கெட்ச் போட்டுறாங்க. அதோட பார்த்தோன்னா ஒரு கட்டத்துல நம்ம வர்மா வந்து அந்த பாவை பாப்பாயை ஒரு காருக்குள்ள அடைச்சி வச்சு எப்படியாவது வந்து நம்ம இந்த பொண்ணை சோழியை முடிக்கணும், இந்த இந்திராணி உண்மையை சொல்லாட்டான்னு இந்திராணிக்கு ஃபோன் போட்டு மிரட்ட சொல்லிடுறாங்க மிரட்டுறாங்க. இந்த பாரு இந்திராணி, உன் பொண்ணை நான் தான் கடத்தி வச்சிருக்கேன், நான் தான் வர்மா. இப்போ வந்து உங்க அப்பா உனக்கு ஒரு கதையை சொல்லி தந்து உன் பொண்ணு ப்ரைஸ் வாங்கி தந்தாங்க, வாங்கி வாங்க வச்சால நீ சொல்லி கொடுத்து அந்த கதையில உங்க அப்பா ஒன்று நான் வர்மா என்னோன்னு ஒரு போலீஸ்காரி உண்டு, அந்த போலீஸ்காரி கேரக்டரு இப்போ யாரு, அவங்க எங்கே இருக்காங்கன்னு உள்ள ரகசியம் எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி எனக்கு எதுவும் தெரியாது, அப்போ நீ உன் பாவை பாப்பாவுக்கு உன் பொண்ணுக்கு சொல்லி கொடுத்த கதை என்ன பொய்யா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. நீ இப்போ சொல்ல போறி இல்லைன்னா உன் பொண்ணை நான் தானே கடத்தி வச்சிருக்கேன், மேலோகத்துக்கு அனுப்பிடுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அரண்டு போகிறாங்க இந்திராணி, துடி துடிச்சு போகிறாங்கன்னு சொல்லலாம். அப்போதான் வந்து நம்ம அயலியும் சிவாயம் வந்து இந்திராணி கிட்ட இருந்து பிரச்சனையை கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஓ, இந்த வர்மா இந்த பாவை பாப்பாவை கடத்தி மிரட்டளவு போயிட்டானா, அவனை விடக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம ஸ்கெட்சு வச்சுறாங்கன்னு சொல்லலாம். நம்ம அயலியும் சிவாயும் சேர்ந்து அதோட போலீஸ் அயலி சிவா கூட உள்ள அதிகாரிகளும் இதில் வந்து கை கோர்க்காங்க. ஒரு கட்டத்தில் காருக்குள்ளே நம்ம பாவை பாப்பாவை அடைச்சி வச்சிருக்காங்க. அப்பந்தான் நம்ம அதிகாரிகளுக்கு வந்து நம்ம அயலியும் சிவாயும் சொல்கிறாங்க, ஒரு குச்சியில் தீப்பந்தத்தை ஏட்டு அப்படியே காட்டுங்க, பாவை பாப்பா எங்கே இருந்தாலும் அதை கவனித்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு சிக்னல் கொடுப்பா அப்படின்னு சொல்ல நேரம் நம்ம பாவை பாப்பா அந்த தீப்பந்தத்தை வச்சு அசைக்கிறத பார்த்த உடனே வந்து இவங்க க நம்மளை யாராவது காப்பாற்றுவாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல துடிச்சு விசில தூக்கி வச்சு அடிக்கிறாங்க. அப்போ நிச்சயமா அந்த காருக்குள்ளே தான் இருக்கா அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சி பரபரப்பான கட்டத்தில் நம்ம பாவை பாப்பாவை உயிருக்கு வந்து சேதாரம் இல்லாமல் வந்து காப்பாத்திராங்க நம்ம அயலிய சிவாயம். அதோட வர்மாவுக்கு திட்டம் அதோகதியாக வந்து போயிட்டுன்னு சொல்லலாம். வர்மா இப்போ நம்ம இந்திராணியை இப்போ மிரட்டி வந்து எடுக்கலாம் அப்படின்னு வந்த நியூஸை நம்ம அயலி வந்து தெரிஞ்சு கரெக்டாக வந்து பாவை பாப்பாவை மீட்டுட்டாங்க. நம்ம இந்திராணி கிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம அயலி, அந்த போலீஸ்காரவங்களை பற்றி தகவலை தெரிஞ்சுதான் சொல்லுங்க, ஏன்னா வந்து அதுதான் என்னோட அம்மா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. உடனே வந்து அது உங்கள் அம்மாவா, அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு எங்கள் அப்பா சொல்லியிருக்காங்க அயலி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம அர்ச்சனா பற்றிய கதையை இந்திராணி வந்து நம்ம அயலி கிட்ட வந்து.